ஜாமீன் கிடைத்த பிறகு அமைச்சராக பதவியேற்று மீண்டும் தனது சொந்த ஊரான கரூருக்கு வந்த அமைச்சர் Senthil Balaji-க்கு அவரது ஆதரவாளர்கள் பலத்த வரவேற்பு கொடுத்துள்ளனர். கடந்த 2011ஆம் ஆண்டில் அமைச்சராக இருந்த Senthil Balaji பண மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்திருந்தது. அதன்படி Senthil Balaji-யை கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறை கைது செய்திருந்தனர். அவருக்கு ஜாமீன் கேட்டு பலமுறை உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு வந்த நிலையில் தொடர்ந்து அவரது ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. வெளியே வந்த Senthil Balaji மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தற்போது தனது சொந்த ஊரான கரூருக்கு வந்த அமைச்சர் Senthil Balaji-க்கு அவரது ஆதரவாளர்கள் வருங்கால முதல்வரே என கோஷமிட்டு வரவேற்றுள்ளது திமுகவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.